என்ன, உண்மையிலே பணத்தை ஈர்க்கக்கூடிய வாழ்க்கை முறை ஒன்று இருக்கிறதா? ஆமாங்க, இருக்கு. அது எதுவும் பெரிய மந்திரங்கள் அல்ல. நம்ம அன்றாட பழக்கங்களிலே அதற்கான சக்திகள் இருக்கிறது. வணக்கம், இது உங்கள் kathai sollum kalai. ஒரு பெண்ணின் பெயர் ராணி. அவள் இரவு முழுக்க தூங்காமல் கடன், வீட்டு பிரச்சனை, பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டு கொண்டே தூங்காமல் இருந்தாள். ஆனால் ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தது. ஒரு பெரிய பேச்சாளர் சொன்ன ஒரு வாக்கியம் அவளுடைய மனதை மாற்றியது. நீங்கள் பணத்தை விரும்பினால் அதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அதிலிருந்து ராணி வாழ்க்கையில் ஐந்து பழக்கங்கள் வந்தது. அவள் வாழ்க்கை பணக்காரியாக உயர்ந்தது. இந்த பதிவில் நாம் அந்த ஐந்து பழக்கங்கள் என்னன்னு பார்க்கலாம். வாழ்க்கையில நாம் விரும்புவது நிறைய இருந்தாலும் ஆனால் அதில் மிகவும் முக்கியமானது அதாவது பணம். பணம், kaasu, money. பணம் இல்லாத வாழ்க்கை ஒரு மரத்திற்கு தண்ணீர் இல்லாதது போலதான். பணம் இல்லை என்றால் பயம் நிறைந்தபடி வாழ்கிறோம். ஆனால் உண்மையிலேயே பணத்தை ஈர்க்கக்கூடிய வாழ்க்கை முறை ஒன்று இருக்கிறது. நம் அன்றாட பழக்கங்களிலேயே அதற்கான சக்திகள் இருக்கிறது. இப்போது நம்மால் உடனே ஆரம்பிக்கக்கூடிய ஐந்து பழக்கங்களை பார்க்கலாம். இது ரொம்பவே எளிதான பழக்கங்கள் தான். நீங்கள் இதை கடைபிடித்தால் பணம் உங்கள் வாழ்க்கையில் பெருகிக் கொண்டே இருக்கும். பணத்தை ஈர்க்கும் ஐந்து அதிசய சக்திகள். முதலாவது, பணத்திற்கு நன்றி சொல்லும் பழக்கம். நாம் காலையில் கண்களை திறக்கும் போது முதலாக மனதிற்குள்ள சொல்ல வேண்டியது, நன்றி பணமே, இன்று எனக்கு தேவையானதை நீ தருவாய். இந்த நன்றி உணர்வு நமக்கு எப்போதும் இருக்கணும். பணத்தை ஈர்க்கும் முதல் அதிசய சக்தி. நம்மால ஏற்கனவே பெற்றுள்ளதை மதிக்க தெரிந்தால் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அதாவது நம்மள பல பேர் செய்யக்கூடிய தப்பு, நம்ம கிட்ட இன்னைக்கு உணவு உட்கொள்ள தேவையான காசு இருக்கு, ஒரு பத்து ரூபாய் இருந்தாலும் நம்மளிடம் இந்த பத்து ரூபாய் இருக்கு என்று அந்த பணத்திற்கு நன்றி சொல்லாமல் நாளைக்கு இல்லையே, ஃப்யூச்சருக்கு இல்லையே அப்படின்னு நினச்சி இல்லை இல்லை காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அப்படி சொல்லவே கூடாது. இல்லை என்ற வார்த்தை நம்ம வாயிலிருந்து உச்சரிக்கவே கூடாது. உணர்வுகளுக்கு சக்தி உண்டு. உணர்வுகள் பதிலளிக்கக்கூடிய ஒரு அதிர்வெண். நீங்கள் நன்றியுடன் இருப்பீர்கள் என்றால் பணம் திரும்ப திரும்ப உங்களை வந்தடையும். இரண்டாவது, சிறிய செலவுகளையும் கணக்கிடும் பழக்கம். பத்து ரூபாய் செலவானாலும் அதை எழுதி கொள்ளுங்கள். அது என்ன, இதை கூட எழுதணுமா என்ற எண்ணம் உங்களுக்கு வரலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அது பணத்தை மதிக்கிறீர்களா என நீங்கள் காட்டுவது. ஒரு சின்ன செலவாக இருந்தாலும் அதை கணக்கில் கொண்டு வரும்போது அது உங்கள் வாழ்வில் நிதி செயல்பாட்டிற்கு கட்டுப்பாடாகிறது. நீங்கள் பொறுப்புடன் பணத்தை கையாள தொடங்குவீர்கள். அது தானாகவே வளரத் தொடங்கும். நீங்கள் எழுத ஆரம்பித்து பாருங்கள், உங்களுக்கு அப்போவே தெரியும் எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவுன்னு. நீங்கள் ஒரு மாதம் அந்த செலவுகளை எழுதும்போது அதில் நீங்களே பாதி செலவு அடுத்த மாதம் குறைத்து இது தேவையில்லை, இது தேவையான செலவுன்னு செய்வீங்க. ஒரு நாள் எழுதும் போதே அடுத்த நாள் அந்த செலவை நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க. இந்த பழக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை பணக்காரராக மாற்றும். அடுத்து மூன்றாவது, பணத்தை இறையருளாக பார்வையிடும் பழக்கம். பணம் வந்தாலே பெருமையடைந்து அது நம்மால் தான் வருகிறது என்ற எண்ணம் தவறு. பல பேருக்கு அப்படி இருக்கு, நான் சம்பாதித்தது நான் சம்பாதித்தது அப்படி என்று. பணம் என்பது ஒரு பரிசு. அதை தரும் சக்தியை நாம் மதிக்க வேண்டியது அவசியம். அதிக பணம் வரும் நாளில் அதில் ஒரு பகுதியாவது தர்மத்திற்கு ஒதுக்குங்க. இது உங்கள் மனதையும் பரிசுத்தமாக்கும், பணத்தின் அதிர்வெண்களையும் உயர்த்தும். நான்காவது, தனம் வர மந்திரத்தை மனதுள் உச்சரிக்கிற பழக்கம். தினமும் குறைந்தது ஒரு நிமிடம் கண்களை மூடுங்கள். அது அதிகாலையாக இருந்தால் சிறந்தது, அல்லது இரவாக இருக்கலாம். தூங்குவதற்கு முன்பாக மனதுள் மெதுவாக சொல்லுங்கள், தனம் வர, தனம் வர, தனம் வர. இது ஒரு சக்தி வாய்ந்த வாக்கியம். இந்த வார்த்தையை மனதுள் கூறும்போது அது நம்மில் ஒரு நம்பிக்கையையும் மகத்தான ஈர்ப்பு சக்தியையும் உருவாக்கும். உங்கள் வாழ்க்கையில் பணம் வருகிறதா என நீங்கள் சந்தேகிக்காமல் இன்று பணம் நிச்சயமாக வரும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த நிலைதான் பணத்தை உங்கள் பக்கம் இழுத்து கொண்டு வரும். இதை நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லி பார்த்துட்டு மறுநாள் வரலன்னு யோசிக்காம தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சொல்லி பாருங்க. அந்த அதிர்வெண் உங்களுக்குள்ள தோன்றும். அந்த ம அந்த எண்ணம், அந்த மந்திரம் உங்கள் ஆழ் மனதில் பதியும். அடுத்து ஐந்தாவது, பணம் செலவாகும் போது நன்றியுடன் வாழும் பழக்கம். பணம் செலவாகும் போது சிலருக்கு வருத்தம், பயம், சிலருக்கு கோபம் கூட வரும். ஆனால் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், செலவுகள் என்பது ஒரு வட்டம். இன்று செலவாகும் பணம் நாளை திரும்பி உங்கள் வாழ்க்கைக்கு வரக்கூடிய வழியைத்தான் திறக்கும். பணத்தை செலவழிக்கும் போது மனதுக்குள் சொல்லுங்கள், இந்த பணம் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, இது நன்மைக்காகவே. நீங்கள் மருத்துவமனைக்காக பணம் செலவு பண்ணாலும் நம்ம உயிர் காப்பாற்றப்படுகிறது, நம்ம உயிரோடு இருக்கிறோமே, இந்த இந்த செலவு பண்ணுறதுனால நமக்கு வேறு ஆபத்துகள்லேருந்து நம்ம தப்பிக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மற்ற எல்லா செலவுகளையும் செய்யும் போது அதை வருத்தத்தோடு, ஐயோ பணம் நம்மளை விட்டு போகுதே அப்படின்னு வருத்தப்படாமல் பணம் நமக்கு திரும்ப வரும்னு சன் மகிழ்ச்சியாக செலவு பண்ணி பாருங்க. பணத்தை மகிழ்ச்சியாக கையாண்டு பாருங்க. அப்படி சொன்னால் அந்த பணம் உருவாகும் விதமே திரும்ப வரும். இந்த ஐந்து பழக்கங்களை சின்னதாய் நினைத்து விட்டுவிடாதீர்கள். இவை தினசரி செய்யும் பொறுப்புள்ள பழக்கங்கள். நீங்கள் செய்தால் பணம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்ல, மன அமைதி, நம்பிக்கை மற்றும் நிதி சார்ந்த வெற்றியும் உங்களை தேடி வரும். முயற்சித்து பாருங்கள், உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்கள் பொருளாதாரமும் உயரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல மோட்டிவேஷன் வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நம்பிக்கையுடன் வாழ்க்கையை மாற்றுங்கள். இது உங்கள் kathai sollum kalai. நன்றி.